இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால், ஜார்க்கண்ட் முதல்வராக இருந்த ஹேமந்த் சோரன், டெல்லி அமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியா, திமுக அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டனர். எதிர்க்கட்சிகளை முடக்க மத்திய புலனாய்வு அமைப்புகளை தங்களுக்கு சாதகமாக பாஜக பயன்படுத்துகிறது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. இதற்கிடையே பாஜகவுக்கு எதிராக டெல்லி ராம்லீலா மைதானத்தில் நேற்று இண்டி கூட்டணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. அப்போது நடந்த ஒரு சம்பவம் கூட்டணியில் மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. ஆர்ப்பாட்டம் துவங்கும் போது மேடை முன்பு கெஜ்ரிவால் போஸ்டர் வைக்கப்பட்டிருந்தது. அவர் ஜெயில் கம்பிகளுக்கு பின்னணியில் இருப்பது போல் அந்த போஸ்டர் இருந்தது. இண்டி கூட்டணியைச் சேர்ந்த காங்கிரஸ், ஆம் ஆத்மி, திமுக, சமாஜ்வாடி உள்ளிட்ட எல்லா கட்சி தலைவர்களும் மேடைக்கு வந்த வண்ணம் இருந்தனர். அப்போது திடீரென கெஜ்ரிவால் போஸ்டரை அகற்றினர். இதை பார்த்த ஆம் ஆத்மி தொண்டர்கள் குழப்பமடைந்தனர். சிலர் கூச்சலிட்டனர். சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. எதற்காக கெஜ்ரிவால் போஸ்டரை அகற்றினர் என்று அப்போது யாருக்கும் புரியவில்லை. இப்போது போஸ்டர் அகற்றத்துக்கான காரணமும் அதன் பின்னணியில் காங்கிரஸ் தலைவர்கள் இருப்பதும் தெரியவந்துள்ளது. ஆர்ப்பாட்டம் நடக்கும் மேடைக்கு முதல் ஆளாக வந்தது காங்கிரஸ் தலைவர்கள்தான். அவர்கள் கெஜ்ரிவால் போஸ்டர் இருப்பதை பார்த்து கடுப்பாகினர். அதை அகற்றும்படி ஆம் ஆத்மியை வலியுறுத்தினர். உடனே போஸ்டர் அகற்றப்பட்டது. கூட்டணியில் உள்ள பல கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்களை அமலாக்கத்துறை கைது செய்துள்ளது. கெஜ்ரிவால் மட்டுமே கைதாகவில்லை. எனவே அவரை முன்னிலைப்படுத்துவது தவறான முன் உதாரணமாகும். கூட்டணியின் ஒற்றுமையும் பாதிக்கப்படக்கூடும். இண்டி கூட்டணி ஒற்றுமையாக உள்ளது என்பதை நாம் நிரூபித்து காட்ட வேண்டும். இதுபோன்ற செயலால் நம் முன்னெடுப்பு பாதிக்கும் என்று ஆம் ஆத்மி நிர்வாகிகளிடம் காங்கிரஸ் கூறியிருக்கிறது. இதற்கு பின்னாலும் சில அரசியல் கணக்கு இருப்பதாக அரசியல் ஆர்வலர்கள் கூறுகின்றனர். கெஜ்ரிவால் கைதான பிறகு அந்த கட்சி கட்டமைப்பு ரீதியாக தனது வலிமையை இழந்து நிற்கிறது. முதலில் காங்கிரஸை கடுமையாக சாடி வந்த ஆம் ஆத்மி இண்டி கூட்டணியே வேண்டாம் என்று இருந்தது. கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பிய பிறகுதான் கூட்டணியில் சேர்ந்தது. இந்த சந்தர்ப்பத்தை காங்கிரஸ் கச்சிதமாக பயன்படுத்திக் கொண்டது. கெஜ்ரிவால் கைதுக்கு பிறகு பெரியண்ணன் மனப்பான்மையுடன் ஆம் ஆத்மியை ட்ரீட் செய்ய துவங்கிவிட்டது. அதன் விளைவுதான் கெஜ்ரிவால் போஸ்டர் அகற்றம். வேறு எந்த கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிக்காத நிலையில் காங்கிரஸ் தான் போஸ்டரை அகற்றியது. காரணம், கெஜ்ரிவால் இல்லாத ஆம் ஆத்மி இப்போது பலவீனமாக உள்ளது. அவர் வெளியே வருவதற்குள் டெல்லி, பஞ்சாபில் எப்படியாவது தங்கள் கட்சியை நம்பர் ஒன் இடத்துக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்று காங்கிரஸ் கணக்கு போட்டிருக்கிறதாம்.